அன்பர்களே, இன்று குழந்தைகள் நாள் வாழ்த்து. உலகெலாம் சிவபுரம் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இன்றைக்கு நாம சிந்திக்கலாம். இரண்டு சொற்கள், அறிவு என்று ஒரு சொல், அதற்கு எதிர் சொல்லாக அறியாமை என்று ஒரு சொல். இந்த உலகத்துல எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். இரவு பகல், மேடு பள்ளம், இன்பம் துன்பம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அறிவு என்ற சொல்ல நாம பிரிச்சு பார்த்தோம்னா அரி கூட்டல் ஊ. இந்த உகரம் காத்தலை குறிக்கிறதுங்க. அதனால இறைவன் அம்மையப்பனாக இருந்து நாத விந்துவாக இருந்து நம்மை காப்பாற்றுகின்றான். அந்த ஊவை பாருங்க, ஒரு சுழி இருக்கு, அது வந்து விந்துவை குறிக்கும். கீழே ஒரு கோடு இருக்கு, அது வந்து நாதத்தை குறிக்கும். இதுதான் பிள்ளையார் சுழி என்று கூட சொல்வார்கள். படப்பதிவுகளை பார்த்தீங்களா, எடிட்டிங் பண்ணும்போது சுழி சுழியாக தான் வரும். நம்ம பேசுகிற அந்த பேச்சு இருக்கு பாருங்க, அது நாதம். அதை வந்து எடிட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கோடு கோடுகளாக விரியும். அதை உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. எடிட்டிங் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. எனவே நம்மளை காப்பாற்றுகின்றவன் சிவபெருமான் அம்மையப்பனாக இருக்கிறான், நாதபிந்துவாக இருக்கின்றான். அவனை அறிந்து கொள்வதற்காகவே இந்த பிறப்பு. இதான் திருவள்ளுவர் கூட பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லியிருக்காருங்க. அறி கூட்டல் உ அறிவு என்று பிரித்து கொண்டு அந்த அறிவு நம்மை காப்பாற்றுகின்ற அம்மையப்பன் அண்ணாமலையான் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவனாக இருக்கின்றான். அவன் என் குணத்தான். அவனுடைய சக்திகள் இரண்டு, திரோதானம் திருவருள். எனவே எட்டினோடு இரண்டு என்று எட்டோடு இரண்டு அறியாதவனையே பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றேன் என்று திருவாசகத்தோட சொல்லுவான். அறிவை அறிவால் அறிவது ஓங்காரத்தின் பொருள் என்று அருணகிரிநாதர் திருப்புகழ்ல அருளியுள்ளார். திருமுறை ஆசிரியர்கள் பாடும்போது அம்மையப்பனை சேர்த்து தான் பாடியிருப்பாங்க. அப்பா அவனுடைய திருவருள். இது பாருங்களேன், திரு ஈங்கோய் மலை பதிகத்துல அற்புதமா ஞானசம்பந்தர் பாடி, அழலார் வண்ணத்து அடிகள் அருள் சேர் அணிகொள் ஞான சம்பந்தன் எழிலார் சுனையும் பொழிலும் புடைசூழ் ஈங்கோய் மலை ஈசன் கழல் சேர் பாடல் பத்தும் வல்லார் கவலை களைவார் என்று பாடியிருக்காங்க. அப்ப எப்படி பாடியிருக்காங்க பாருங்க, அடிகள் அவருடைய அருள் சேர். அடுத்து அறியாமை என்ற சொல்ல பார்க்கலாம். அறியாமை எப்படி பிரிக்கலாம்? அறியா கூட்டல் மை என்று பிரிக்கலாம்,
அரி கூட்டல் ஆமை என்று பிரிக்கலாம்.
மை என்றால் இருட்டு. இந்த அறிவை, இந்த அறியாமை என்கின்ற ஆணவம் இருள் சூழ்ந்து உள்ளது. அதிலிருந்து வெளிவருவதற்கு தான் பூசையும் மாத்தமும் கோவிலுக்கு செல்வது,
திருமுறைகளை ஓதுவது, சித்தாந்த சாத்திரங்கள் நல்ல ஆசிரியரிடத்தில் கற்பது.
அடுத்தது அறியாமல் செய்ய விடுவது எது? இந்த ஆமை, முயலாமை, வெகுளாமை, வெக்காமை, இப்படி சொல்லிட்டே போகலாம். இருளையும் ஆமையும் துரத்தி அடிப்பது இறைவன் திருவருள். எட்டினோடு இரண்டுமாக இறைவன் இருக்கின்றான். அவனை உணர்வதற்கு இந்த உயிர்களுக்கு இந்த பிறப்பு வழங்கப்பட்டுள்ளது. அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார முத கடலே போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.